குலசாமியோட முகம் நம்மளை போல, அதாவது உங்களை போல இருக்கிற பத்து அறிகுறிகள்ங்க. என்னுடைய சாமி என்னை மாதிரி தான் இருக்கு, என் குலமக்க மாதிரி தான் இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்குற பத்து அறிகுறிகளை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலதெய்வம்ங்கிறது நமக்கு பாத்தியப்பட்டது, அந்த குலத்துக்கு பாத்தியப்பட்டது. அப்போ அந்த குலத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த குலதெய்வத்தோட முகம், அந்த குல அந்த குலத்தில் இருக்க சிறுவர்கள், பெரியோர்கள், முதியவர்கள், தாத்தேன் பாட்டேன் ஓட்டேன் முப்பாட்டேன்னு இருக்கிற அவங்கள மாதிரி தான் முகம் இருக்குமா அப்படிங்கிறத உணர்த்துற பத்து அறிகுறிகள் தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறது. சரிங்க, முதல் அறிகுறி என்ன? ஆண்கள் எடுத்துக்கிறோமே. குலசாமி அப்படின்னா இப்போ நம்ம வம்சாவளின்னு ஒருத்தவங்க ஒரு சில பேர் இருப்பாங்க. அண்ணன் தம்பி வகையறான்னு ஒரு சில வழியில இருப்பாங்க. ஒரே ரத்த சொந்தம் ரத்த பந்தம்னு ஒரே ஒரே மாதிரி இருப்பாங்க. குலதெய்வத்தோட முகம் அச்சு அசலா என் தாத்தன் இல்லைன்னா பாட்டன், என் முப்பாட்டன் இல்லாட்டினா ஓட்டன் அப்படிங்கிற அவங்களுடைய முகத்துல தான் நமக்கு அந்த அம்சக்கூறு அந்த குலதெய்வமாக நமக்கு காட்டி கொடுக்கும். புரிகிற மாதிரி சொல்கிறேன். எ என்னுடைய கும்பல நிறைய தலைக்கட்டு பங்காளிகள் இருக்காங்க. அதில் என்னுடைய அந்த ஆதி காலத்தில் இருந்த ஒரு என்னுடைய தாத்தா இருக்காரு அப்படின்னா அவருடைய முகம், அந்த முகத்தை காட்டி அந்த குலதெய்வ உருவத்தை எனக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இது ஆண்களுக்கு. ஸோ இது இது ஒன்று. ரெண்டாவது, என்னுடைய பெண் தெய்வத்தை பொறுத்தளவு அந்த கும்பல இருக்கிற ஒரு பெரும் மூதாட்டி, அந்த அம்மா எப்படி இருந்துச்சு, சட்டை போடாம கண்டாங்கி சேலை கட்டி வெத்தலை போட்டு காதுல அந்த கடுக்கன் போட்டு, இல்லை அப்படின்னா அந்த குண்டலம் போட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி என் சாமி அதனுடைய உருவத்தை காட்டும், அந்த பெண் தெய்வத்தோட உருவத்தை காட்டும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது, அண்ணன் தம்பி தெய்வம். எப்படி ஒரு அண்ணன் தம்பி ஒரு கும்பல ஒரு வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பி எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அண்ணனோட முகம் தம்பிக்கும் தம்பியோட முகம் அண்ணனுக்கும் ஒரே சாரலா அண்ணன் தம்பி தெய்வங்களை காட்டி கொடுக்கும். இது மூணாவது. நாலாவது, அதே மாதிரி அக்கா தங்க, அக்கா தங்கச்சி எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய முகம், இரட்டையர்கள் எப்படி இருப்பாங்க, ரெண்டு பிள்ளை பிறந்தா அந்த ரெண்டு பேருமே ஒரே முகத்தோட எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி உருவத்தை காட்டி கொடுக்கிறது நாலாவது. அஞ்சாவது, பச்சை குழந்தை பிறந்த குழந்தை எப்படி இருக்குமோ அதே மாதிரி குழந்தை தெய்வத்தை காட்டி கொடுக்கும். இது அஞ்சாவது. ஆறாவது, ஒரு சில தெய்வங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏழ்மையா, எப்படி சொல்கிறது அப்படின்னா ரொம்ப எளிமையா, சாதாரண ஒரு சேலை கட்டி ரொம்ப எளிமையாக ஆடம்பரம் இல்லாமல் இருக்கிற மாதிரியான ஒரு உருவத்தை காட்டி கொடுக்கும். அதே மாதிரி ஒரு ஆள் நம்ம கும்பல இருந்திருப்பாங்க, இருப்பாங்க, இப்போ இருப்பாங்க, அவங்கள மாதிரி உருவத்தையும் குலசாமி காட்டி கொடுக்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது, நம்ம குலசாமியோட சிலை இருக்குது பார்த்தீங்களா? அந்த சிலை, அந்த உருவம் நம்ம மக்க இருக்கிற மாதிரியான அந்த ஒரு உருவத்தை அந்த சிலையில காட்டி கொடுக்கும். இது ஏழாவது. அதே மாதிரி எட்டாவது என்ன அப்படின்னா, அதே மாதிரி ஒரு பெண் தெய்வங்களோட சிலைகள் ஏதாவது நம்ம கும்பல இருக்கு, அங்காள ஈஸ்வரி, பொன்னாத்தா, சந்தனமாரி, பேச்சி, ராக்காயி, தொட்டிச்சி, இருளாயி, பேச்சி, காட்டுப்பேச்சி, முத்துப்பேச்சி, வனப்பேச்சி, நெட்டப்பேச்சி, இது மாதிரி சீலக்காரி, இது மாதிரி என்னென்ன தெய்வங்கள் இருக்கோ அந்த தெய்வங்களோட சிலைகளை வந்து அப்படியே இருக்கிற மக்க யாராவது ஒரு ஆள் மாதிரி அந்த சிலை அமையும். கல் எடுத்து கொடுத்து அந்த சிலை எடுத்து உருவம் எடுத்து வரும்போது அந்த சிலை நம்ம கும்பல இருக்கிற யாரோ ஒரு ஆள் மாதிரி, ஆனால் அந்த உருவம் அந்த சிலையோட முகத்துல நம்ம பார்க்க முடியும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, என் கனவு, எனக்கு கனவு தெரியும் பார்த்தீங்களா? கனவு தெரியும் போது என் பங்காளி ஒருத்தரோட உருவத்தை காட்டி அந்த சாமியை வெளிப்படுத்தும். பெரிய கருப்பு இருக்காரு, சின்ன இருக்காரு, லாட சன்னாசி இருக்காரு, சங்கிலி கருப்பேன், நொண்டி கருப்பேன், முத்தையா, இது மாதிரி எந்த சாமி இருக்கோ, சுடலை மாடேன், தளவாய் மாடேன், இது மாதிரி எந்த சாமி இருக்கோ அந்த சாமியோட உருவத்தை அந்த பங்காளிகளில் ஒருவரா எனக்கு காட்டி கொடுக்கும், கனவுல காட்டி கொடுக்கும். இது ஒன்பதாவது. பத்தாவது என்ன அப்படின்னா, என் வீட்டில் கேட்குற அசரீத வாக்கு இருக்கு பார்த்தீங்களா? அந்த சாமி பேசுகிற அந்த அசரீத வாக்கு என் குலமக்கள்ல இருக்கிற ஒரு பங்காளி யாராவது ஒரு ஆள் அவருடைய அவருடைய அந்த வாய்ஸ், அவர் அவர் பேசுகிற மாதிரியே அந்த பேச்சை, அந்த ஒலியை காட்டி கொடுக்கும். இது பத்தாவது. இதெல்லாம் அந்த பத்தை நான் சொல்றது காரணம் என்ன தெரியுமா? உங்கள் குலசாமி இருக்குது அப்படின்னா உங்கள் தலைமுறை தலைமுறையாக எப்படி அந்த மக்கள் இருந்தாங்களோ, உடல் அமைப்பு, அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய உருவ அமைப்பு அதே மாதிரி தான் உங்கள் குலசாமி இருக்கும்னு சொல்ல வரேன். நெட்டையாகவும் இருக்கும், குட்டையாகவும் இருக்கும், நல்லா அகல சகலமாக நல்லா வாட்டமான உடம்போடு இருக்கும். அதே சமயம் வீர மண்டியிட்டு அந்த தெய்வத்தை போடையே அந்த காட்சி கொடுக்கும். அதே சமயம் அந்த தெய்வத்தோட அம்சம் அத்தனையும் எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த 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 ஒரு பெண் தெய்வம் இருந்தால் அது வெத்தலை போடுற பழக்கம், ஆண் தெய்வம் இருந்தால் அந்த சுருட்டு பிடிக்கிற பழக்கம், ஒரு ஒரு மதுவை அதிகமாக விரும்பி ஏற்கிற சாமியாக இருந்தால் அந்த மதுவை அதிகமாக விரும்பி ஏற்கிற பழக்கம், இது மாதிரியான ஒரு பழக்கங்களை கும்புல இருக்க குலமக்கள் எல்லாத்துட்டையும் அங்கங்கே அங்கங்கே ஒன்றொன்னா ஒன்றொன்னா தெரியப்படுத்தும், வெளிப்படுத்தும். அதான் நம்ம குலசாமி.
இப்போ இந்த பதிவில் இந்த பத்து அறிகுறிகளை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் குலசாமி உங்களை மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றா இந்த பத்து அறிகுறிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.